பாக்கியா, நீ நேரா மண்டபம் கரைக்கு வந்துரு சாயங்காலம், நான் அங்க வந்துடுறேன். அல வரட்டேன். பார்த்து
எச்சரிக்கை, எச்சரிக்கை! ஒரு முக்கிய அபாய அறிவிப்பு. வங்கக்கடலில் மையம் கொண்டிருந்த புயல் சின்னம் கிழக்கு கடற்கரை ஓரம் நகர்ந்து வருவதால் அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்திற்குள் பலத்த மழையும் புயலும் இருக்கும். மீனவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாரும் கண்டிப்பாக கடலுக்கு மீன் பிடிக்க போக வேண்டாம். எச்சரிக்கை, எச்சரிக்கை!
வங்காள விரிகுடா கடலில் மையம் கொண்டிருந்த புயல் மணிக்கு நூறு மைல் வேகத்தில் சுழன்று அடித்தது. பதினைந்து மோட்டார் படகுகளும் நூற்றுக்கணக்கான நாட்டு படகுகளும் கடலில் மூழ்கிவிட்டது. மீட்பு பணியில் ஈடுபட்ட அதிகாரிகளின் தகவலின்படி இந்த புயலில் மண்டபம் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து கடலுக்கு சென்ற மீனவர்கள் அனைவரும் உயிர் இழந்ததாக தெரிய வருகிறது.
பீட்டர்,
செல்வம்,
உனக்கு ஒன்றும் அடி இல்லையே?
லேசான அடிதான், ஆனா உனக்கு தான் நிறைய காயம்.
இந்த மட்டும் உயிர் பொழைச்சமே, அதுக்கே நன்றி சொல்லணும். பாக்கியம் நம்மளை பத்தி கவலைப்பட்டுட்டு இருப்பாளே, பாக்கியத்துக்கு எப்படியாவது தகவல் சொல்லணுமே.
உனக்கு கால் உடைஞ்சிருக்கு, கட்டு போட்டிருக்கிறாங்க. இன்னும் ஒரு மாசத்துக்கு நீ நகரவே கூடாது. பாக்கியத்துக்கு தானே நான் சொல்லிடுறேன்.
சரி, அப்ப உடனே புறப்படு.
உன் பக்கத்துல யாரும் இருக்க வேண்டாமா? கொஞ்சம் தேர்ற வரைக்கும் நான் உன் கிட்டேயே இருக்கிறேன். எல்லா விஷயத்தையும் காயத்தில் எழுதிடுறேன்.
என்னங்க முதலாளி கடுதாசி எங்கிட்ட இருந்து வந்திருக்கு?
அந்த பாக்கியத்துக்கு அந்த செல்வம் பையன் எழுதின கடுதாசி. புயல்ல செத்துட்டுதான் நினைச்சிட்டு இருந்தமடா, பொழைச்சிட்டானா. இந்த கடுதாசி அவ கையில கிடைச்சிட்டா அப்புறம் அவன் இருக்கிற இடம் தேடி போயிடுவான். எனக்கு கிடைக்க மாட்டான்.
தனியாதான் இருக்கா.
சும்மாரா பாக்கியம், இப்படி எல்லாம் நடக்கும்னு யார் கண்டா? உன்ன நினைச்சாலும் எனக்கு பரிதாபமா தான் இருக்கு. இத பாரு, கொடுத்த கடனை திருப்பி கேட்க வந்திருக்கேன்னு நினைச்சிடாத.
பாவங்க, பாக்கியத்தால எப்படிங்க கடனை திருப்பி கொடுக்க முடியும்?
எவ்வளவோ போச்சு அப்படி நினைச்சுக்கிறேன். அவளும் பொழைக்கணும் இல்ல. பாக்கியத்துக்கு எப்படி உதவி செய்யறதா யோசிக்கிறேன்.
முதலாளி, உங்களுக்கு பெரிய மனசு.
பாக்கியம், நீ சரின்னு சொன்னா நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். என் சம்சாரம் இறந்ததுல இருந்து ஒரு துணை இல்லாம ஒரே பாடா இருக்கு.
தயவு செஞ்சு வெளியே போங்க. உங்க கடனுக்கு ரெண்டு நாள்ல வழி பண்றேன்.
எப்படி வழி பண்ண போற? கடலோட போனவன் திரும்பியா வர போறான்?
யோ, மரியாதையா எந்திரிச்சு போறியா இல்லையா?
அவ்வளவு திமிர் இருந்தா ரெண்டு நாள்ல என் பணத்தை திருப்பி கொடு. இல்ல மூணாவது நாள் நான் இங்க வருவேன், அப்புறம் அவ்வளவு நல்லா இருக்காது.
செல்வம், இனிமே நீ எதுக்கும் கவலையே பட வேண்டாம். கலெக்டர் கிட்ட நீ கேட்டிருந்தியே மூணு படகு, அது உனக்கு சாங்ஷன் ஆயிடுச்சு. அதோட உன் உடஞ்சி போன படகுக்கும் இன்சூரன்ஸ் பணம் கிடைச்சிடும். பை the by, இதுல ஒரு கையெழுத்து போடணும். Be happy, best of luck.
கழுத ஓடிட்டா.
எங்க போயிருவா முதலாளி? எங்க பக்கத்து ஊருக்கு பொழப்பு தேடி போயிருப்பா. வயிறு காஞ்சா தானா வர்றா.
பாக்கியம்.
அட செல்வண்ண, நீங்களா?
பாக்கியம் இல்ல
இல்ல, அவங்க ராவோட ராவா ஊரை விட்டே போயிட்டாங்க.
அவ எங்க போயிருக்கான்னு தெரியுங்களா?
அவங்க எங்க போனாங்க என்ன ஆனாங்கன்னு எங்க யாருக்குமே தெரியாது.
யாரோ அனாதை பொண்ணு நம்ம குப்பத்தை வந்து சேர்ந்துட்டா. நல்லபடியா பெத்து பொழைச்சா சரிதான்.
ஆண் குழந்தை.
நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும்.
பாக்கியம் உயிரோடு இருந்தா நிச்சயமா நேரா உன்னைத்தான் தேடி வருவா.
என்னால அந்த துக்கத்தை தாங்கிக்க முடியலடா.
ஆமா, உன்னால தாங்கிக்க முடியல. உன்னை இப்படி பார்க்கும்போது எனக்கு கையும் காலும் ஓடல. இங்க பாரு, மனசெல்லாம் தொழில திருப்பு, அதே கவனமாயிரு. இத பாரு, காரணம் இல்லாம கர்த்தர் எந்த காரியத்தையும் செய்ய மாட்டார்.
அட பாக்கியம்,
ராசாத்தி, என்ன எந்த ஊருக்கு வந்திருக்க?
இதான் எங்க அத்தை ஊரு. நாங்க திருவிழாவுக்கு வந்தோம். அவர்தான் எங்க வீட்டுக்காரு.
ஆஹா, இளநீ சாப்பிடுறியா?
இல்ல வேண்டாம் பாக்கியம், நான் கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காத. உனக்கும் செல்வத்துக்கும் ஏதாவது தகராறா?
என்னடி சொல்ற?
செல்வம் இப்ப குளத்துல ரொம்ப நல்ல நிலைமையில இருக்காரு. பத்து நாளைக்கு முன்ன நானும் எங்க வீட்டுக்காரும் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அப்ப பார்த்தோம்.
நெசமாவ சொல்ற?
ம்,
உயிரோட இருக்க?
ஆமா, புயல தப்பிச்சுட்டாரா? நான் பார்த்தனே.
பஸ்ஸுக்கு நேரமாச்சு, போலாமா?
நாங்க போயிட்டு வரோம்.
தம்பி இப்ப ஓஹோன்னு இருக்கானா, அஞ்சாறு மோட்டார் படகுங்க ஓடுதான், வேலைக்கெல்லாம் கூட ஆளுங்க எடுக்கிறானா.
என்னங்க, உங்க தம்பி கிட்ட போய் ஒரு வேலை கேக்குறது தானே?
எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அவங்கிட்ட நான் போய் வேலை கேட்கறது?
நல்லா இருக்கேன். என்ன இருந்தாலும் நம்ம சொந்த விட்டு போகுமா? அன்னைக்கு நான் என் கொழுந்தனை இந்த வீட்டை விட்டு அனுப்பலைன்னா இன்னைக்கு ஓஹோன்னு வந்திருப்பானா? நம்மள மாதிரி பொட்டுக்கல்ல இருந்து தண்ணியும் குடிச்சிட்டு கிடக்க வேண்டியதுதான். போய் கேளுங்களேன்.
பன்னெண்டு பேருக்கு மேல சேர்த்தாச்சு.
ஐயா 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 ஐயா, என்ன மாத்திரம் வேலைக்கு சேர்த்துங்கய்யா.
நீங்க எல்லாம் போகலாம். போங்க ஐயா. உன்னையா? ஏடா ஏனையில இருந்து எழுந்து வர்ற மாதிரி இருக்கு, ஒன்ன சேர்த்துக்கிறதா? உன்னை சேர்த்துக்கிட்டு ஏனைய புடிச்சு நான் அடிக்கிட்டு இருக்கவா?
இல்லையா, நல்லா மீன் பிடித்தங்கய்யா.
அட படுவாவி, கொட்டாங்கச்சி தண்ணியில குப்புற வந்து செத்துருவ போல இருக்கு. நீங்களா கடல்ல போய் மீன் பிடிக்கிறது? மீன் ஒன்ன பிடிச்சுக்கிண்டா.
ஐயா, நீங்க என்ன சொன்னாலும் கேக்குறேங்க ஐயா.
என்ன சொன்னாதான் கேக்குறியா?
ஆமாங்க ஐயா.
கேக்குறியா?
ம்,
ம், எங்க கொஞ்சம் கனமா வையே.
கொழுக்கட்டை பிடிக்கிறீங்களா?
அட வையா.
பாத்துட்டான்.
ஏயா முதலியார, வாங்குறது வாங்குற ஒரு முழு மனுஷங்கிட்ட வாங்காம அரை மனுஷங்கிட்ட வாங்குறியா? அல்ப
அவன் அதுக்கு மேல வளர மாட்டானாமே ஆப்ப.
அடிக்க.
சரி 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 சரி, நீங்க என்ன சொல்லி திட்டன்னு தெரியுது, மனசுக்குள்ள திட்டு. ம்,
வாங்கிக்கப்பா, அடுத்த வாரம் வாங்க, ஏதாவது பண்ண சொல்றேன்.
சரி சரி, அடுத்த வாரம் வளர்ந்து வா.
வாங்கய்யா.
ஐயா,
என்ன நொய்யா, என்ன நொய்யா? உனக்கு வேற தனியா சொல்லணுமா? நாங்க சேர்க்க வேண்டிய ஆளெல்லாம் சேர்த்தாச்சு, போயா.
தம்பியை பார்க்கணும்.
முதலியார்,
தம்பி
முதலியார், இது என் அண்ணன்.
நான் முக சாயலை பார்க்கும் போதே நினைச்சேன் அப்படித்தான் இருக்கணும்னு.
பீட்டர்.
வணக்கங்க.
சிவானந்தண்ணே,
உட்காருங்க
இருக்கட்டும்பா. வழக்கம் போல மில்ல இழுத்து மூடிட்டாங்க. வீட்டுல பட்னி. நீ ஏதாவது வேலை போட்டு கொடுத்தீன்னா
அண்ணன். என்ன வார்த்தை சொல்றீங்க முதலியார்? இன்னில இருந்து அண்ணனும் கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கட்டும்.
தாராளமா பாக்கட்டுங்க.
அவரு பார்க்காம வேற யாரு?
வாங்க வாங்க
பரவாயில்லப்பா, இருக்கட்டும்.
உட்காருங்க அண்ணன். வாங்க. அண்ணி சௌக்கியமா?